உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான். இது ஒரு ஆண் நட்சத்திரமாகும். சிம்ம ராசியில் 1-ஆவது பாதம் மற்றும் கன்னி ராசியில் 2 முதல் 4 வரை பாதங்களை கொண்டுள்ளது. இது முதுகெலும்பு, குடல், சிறுநீர்பை மற்றும் கல்லீரல் போன்ற உடல் பாகங்களை ஆளுகிறது. பெயர்சூடுவதற்கான எழுத்துக்கள் டே, டோ, ப, பி. குணாதிசயங்கள்: உத்திர நட்சத்திரத்தினர் மனவலிமை, அறிவாற்றல், உண்மை பேசும் குணம், கம்பீர தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சமூகத்தில் அனைவரையும் கவரும் பேச்சாற்றல் உள்ளது. ஆன்மீக நாட்டமும் அனுபவ அறிவும் அதிகம். குடும்பம்: குடும்பத்தின்பால் அன்பும் பாசமும் அதிகம். இளமையில் சவால்களை எதிர்கொண்டாலும், 30 வயதுக்கு பின் செல்வம் மற்றும் செல்வாக்கு பெருகும். தாய்முறைய சொத்துக்கள் மற்றும் தனிநிறைச் சொத்துகளை சேர்க்கும் திறமை உண்டு. தொழில்: மனோதிடத்துடன் பெரிய நிறுவனங்களை நடத்தவோ அல்லது வியாபாரம் செய்யவோ முடியும். வியாபாரத்திலும் கலை, இசை மற்றும் வேத ஜோதிடத்தில் நிபுணத்துவம் வாய்க்கும். உடல் நலம்: முதுகு வலி, இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த நாளங்களில் அடைப்பு போன்ற பிரச்சினைகள் ஏற்படும் வாய்ப்பு அதிகம். மண வாழ்க்கை: உதிரம் நட்சத்திரத்தினருக்கு ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம் போன்ற நட்சத்திர ஜோடிகள் மிகச் சிறந்த வாழ்க்கைத் துணையாக அமையும். சுவாதி மற்றும் சதயம் போன்ற நட்சத்திரங்களும் பொருந்தும். கூடாத நட்சத்திரங்கள்: திருவாதிரை, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நாட்களை மற்றும் நண்பர்களை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட மற்றும் நட்பு நட்சத்திரங்கள்: புதிய முயற்சிகள், சொத்து வாங்குதல் அல்லது தொழில் தொடங்க ரோகிணி, சுவாதி மற்றும் பூசம் நாட்களில் முயற்சிகள் பலனளிக்கும்.